பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
தமிழகத்தில் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு தனிப்படை போலீசாரின் கண்காணிப்பில் இருபதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி இரண்டு ரவுடிகள் கொண்டு வரப்பட்டுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் ரவுடிகளின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்த காவல்துறையில் ஏற்கனவே உள்ள ரவுடிகளின் பட்டியல் மறுவரையறை செய்யப்பட்டுள்ளது. இதன்படி புதிதாக தலை தூக்கியுள்ள ரவுடிகள் அவர்களின் சுய விபரம், புகைப்படம், வழக்கு விவரங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. கொடூர குற்றங்களில் ஈடுபடும் ஏ பிளஸ் வகை ரவுடிகள் நானூற்று இருபத்தி ஒரு பேர் இருக்கின்றனர். கொலை, கொலை முயற்சி, ஆள் கடத்தல் குற்றங்களில் ஈடுபடும் ஏ பிரிவு ரவுடிகள் எட்நூற்றி முப்பத்தி ஆறு பேர் உள்ளனர். அதேபோல கட்ட பஞ்சாயத்து, மாமூல் வசூலிப்பு போன்றவற்றை செய்யும் ரவுடிகளுக்கான பி பிரிவில் ஆறாயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி எட்டு பேர் உள்ளனர். அடித்தடி, வீண் தகராறு, கலவரத்தை தூண்டிவிடுதல் உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபடும் சி பிரிவு ரவுடிகள் பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி ஏழு பேர் உள்ளனர். இதையடுத்து தமிழகம் முழுவதும் ஏ பிளஸ் முதல் சி பிரிவு வரை உள்ள இருபத்தி ஆறாயிரத்தி நானூற்று முப்பத்தி இரண்டு ரவுடிகள் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு தனிப்படை போலீசாரின் கண்காணிப்பிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளனர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து காவல்துறை அதிகாரிகள் கூறுகையில், ரவுடிகளை ஒழிக்கவும் அவர்களின் சமூக விரோத செயல்களை கட்டுப்படுத்தவும் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இப்போது ஆக்டிவாக இருக்கும் ரவுடிகள், தொழிலை விட்ட ரவுடிகள், அவர்களை பழிவாங்க துடிக்கும் ரவுடிகளை கண்காணிப்பு வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளோம். அவர்களின் சொத்து விவரங்கள், வருமானம் குறித்து விசாரிக்கவும் மண்டல வாரியாக போலீசாரை நியமித்துள்ளோம். சிறையில் உள்ள ரவுடிகள் யார் யார், அவர்களுக்கு இடையே பகை உள்ள ரவுடிகளாக இருக்கிறார்களா என்பது குறித்து கண்காணித்து வருகிறோம். தனிப்படையின் ஒட்டுமொத்த பார்வையும் ரவுடிகள் பக்கம் திரும்பியுள்ளது. நிலுவையில் உள்ள வழக்குகள், நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ரவுடிகள் மீதான கைது நடவடிக்கைகளை துரிதப்படுத்தியுள்ளோம் என்று காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.